இறைவா உன்னருளால் திருவீடு காணும் பெரும் பேறு தந்த உனக்கேயம் நன்றி. மலரான நபியின் மணமான ரௌதா அகமார காண அழைத்தாயே நன்றி.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலி சய்யிதில் முர்சலின் வ அலா ஆலிஹி வஸ்ஹாபி அஜ்மஈன். கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அலீம் வ ஃபில் ஃபுர்கானில் மஜீத். வ கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன் ஃபராக்கல் ஜமாஅத்தல் சிஃப்ரா வஸதகு ரசூலுன் நபியின் கரீம் வ நஹ்னு அலா தாலிக சாலிகீன். புகழ் அனைத்தும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன்கே உரித்தாக்குக. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தோழர்கள், நாதாக்கள், நல்லவர்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்னென்றும் என்றும் நிலவட்டுமாக. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் பார்க்கும் தலைப்பு இஸ்லாத்தின் அடிப்படையில் நண்பர்கள். இஸ்லாத்தின் அடிப்படையில் நண்பர்கள். நாம் பிறந்ததிலிருந்து மரணிக்கும் வரை அல்லாஹுடைய தீன் நம்மை வழிகாட்டும். அதன் அடிப்படையில் தான் நண்பர்கள் நட்பு என்ற பிரிவை அல்லாஹுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக கொண்டு வரப்பட்ட இந்த தீனிலே அல்லாஹ் அதிகம் அதிகம் அழுத்தி சொல்லுகின்றான். இஸ்லாமிய பார்வையிலே நட்பு என்பது இந்த உலகத்தில் மட்டுமல்ல, அல்லாஹ் கபரிலும் நட்பை வைத்திருக்கிறான். மாசரில் எழுப்பப்படுவோமே, அங்கேயும் அல்லாஹ் நட்பை வைத்திருக்கிறான். மாசரில் எழுப்பப்பட்டு விசாரிக்கப்படும் போதும் அல்லாஹ் நட்பை வைத்திருக்கிறான். விசாரிக்கப்பட்டு சுவர்க்கத்தில் நுழைந்த பிறகும் அல்லாஹ் நட்பை வைத்திருக்கிறான். அதைத்தான் அல்லாஹுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்கிறார்கள், அல் மர்உ அலா தீனில் ஹலீலுஹி. சுப்ஹானல்லாஹ். ஒரு மனிதன் தன் நண்பன் எந்த வழியில் இருப்பானோ அதே வழியில் தான் இருப்பான். நீ முடிவெடுக்கப்படுவாய், உன் நட்பை கொண்டுதான் நீ யாரோடு பழகுகிறாயோ என்று அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேலும் சொன்னார்கள், ஒரு நல்ல நட்பிற்கும் தீய நட்பிற்கும் உள்ள உதாரணம் என்னவென்றால், கம் அல் சாகி பல் மிஸ்கி வகீல நக்தா, ஒரு நறுமணத்தை விற்பனை செய்பவருக்கும் இரும்பு பட்டளையிலே வேலை செய்பவருக்கும் உள்ள உதாரணத்தை போன்றுதான். எப்படி ஒரு நறுமணத்தை விற்பவர் என்ன செய்வார்? ஒன்று, அவரோடு ஒருவர் உட்கார்ந்து சென்றால் ஒன்று அவரது நறுமணம் அவருக்கு வீசும். அதேபோல் நல்ல நண்பர்களோடு சேர்பவர் அவருடைய இயற்கை பண்புகள் அவருக்கு வீசும். அதேபோல் தீய நட்பிற்குள்ள உதாரணம் என்னவென்றால், இரும்பு பட்டளையிலே வேலை செய்பவர் போன்று ஒன்று அவரிடத்தில் சென்றால் அவரிடத்திலே வெளிவரக்கூடிய அந்த தீய கதிர்கள் அவருடைய உடம்பை தாக்கும். இல்லை என்றால் அவரிடத்தில் இருக்கும் தீய மனம் ஒட்டிக்கொள்ளும்.
அல்லாஹ்வுடைய தீனை கண்ணியமோடு நினைப்பவர்களோடு பழகினால் நாமும் கண்ணியமோடு நினைப்போம். அல்லாஹ்வுடைய தீனை இந்த காலத்தில் பின்பற்ற முடியுமா, இதுவெல்லாம் சாத்தியமா என்று நினைத்து பழகினால் நாமும் நினைப்போம் இதுவெல்லாம் சாத்தியமா என்று. ஒருவன் கஷ்டம், துன்பம், இன்பம் எந்த தயக்கமும் இல்லாமல், எந்த கூச்சமும் இல்லாமல் ஒருவன் யாரோடு தான் இருப்பான் என்று சொன்னால் தன்னோடு இருக்கும் அந்த நண்பனோடு தான். உலகிலே ஒருவனுக்கு உலகிலே ஒரு நண்பன் இருந்தானாம். நல்ல நண்பன், சாலிஹான நண்பன், அல்லாஹ்வுடன் தொடர்பு கொண்டிருந்த நண்பன். ஆனால் இவரோ சுவனம் நுழைகிறார், அவரோ நரகம் நுழைகிறார். சுவனம் நுழைந்த அந்த நல்ல மனிதன் சுவன இன்பத்தை அனுபவித்த வேளையிலே அல்லாஹு தாலா கேட்கின்றான், எனது அடியானே, சுவனம் எப்படி இருக்கிறது? அதற்கு அவர் கூறுகிறார், நிறைவாக இருக்கிறது ரப்பே. அதற்கு அல்லாஹ் கேட்கின்றான், எந்த குறையும் இல்லையா என்று. அதற்கு அவர் சொல்கிறார், எந்த குறையும் இல்லை ரப்பே, ஆனால் ஒரே ஒரு குறை உண்டு ரப்பே, அது இல்லாமலும் நான் இல்லை ரப்பே என்று கூறிய உடனே அல்லாஹ் கேட்கின்றான், என்ன குறை என்று. என்னுடன் ரொம்ப நெருக்கமான நண்பன், அவனை இங்கு காணவில்லை ரப்பே, அவன் நரகில் இருப்பான் என்று நினைக்கின்றேன், அவன் இல்லாமல் இருப்பது எனக்கு குறையாக தெரிகிறது ரப்பே என்று கூறிய உடனே அல்லாஹ் கட்டளை பிறப்பிக்கிறான், எனது அடியானுடைய நண்பனை உடனடியாக விடுதலை செய்து சுவர்க்கத்தில் நுழைவியுங்கள். நல்ல உறவு, சாலிஹான உறவு, அல்லாஹ்வுடன் தொடர்பு கொண்டிருந்த ஒரு உறவு. இந்த உலகத்தில் மாத்திரமல்ல, சந்தோஷத்தை தரும் மறுமை வாழ்க்கையிலும் கூட பயனுள்ளதாக இருக்கும். சுவனம் நுழைவதற்கு கூட காரணமாக இருக்கும். ஏனைய நரகவாதிகள் சொல்வார்களாம், ஃபமா லனா மின் ஹஃபியின், எமக்கு சஃபா செய்வதற்கு எவரும் இல்லையே, எமக்காக பேசுவதற்கு எவரும் இல்லையே, மீண்டும் உலகத்திற்கு செல்வதற்கு சந்தர்ப்பம் கிடைத்தால் நாமும் நல்ல நண்பர்களோடு உறவு வைத்து சாலிஹான மனிதனுடைய நட்பை பெற்று வரலாம் என்று அவர்கள் நினைப்பார்களாம். எனவே நாமும் நல்ல நண்பர்களோடு உறவு வைத்து சாலிஹான மனிதனுடைய நட்பை பெற்று இம்மையிலும் மறுமையிலும் பயன் தரக்கூடிய உறவுகளாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தவானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மங்களம் பொங்கிடும் மாதமாம் ரமதான், எங்கெங்கும் நிறைந்தோன் ஏற்றிடும் ரமதான், தங்க நபிநாதரும் போற்றிடும் ரமதான். மங்களம் பொங்கிடும் மாதமாம் ரமதான், எங்கெங்கும் நிறைந்தோன் ஏற்றிடும்.